தற்போதைய அண்மைச் செய்தி, மூன்றாயிரத்திற்கும் ஆண்டு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கலாம் என மத்திய அரசு தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். வருடாந்திர பாஸ் குறித்து மத்திய அரசு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. மூன்றாயிரம் ரூபாய்க்கு ஆண்டு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கலாம் என தற்போது மத்திய அரசு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் நாடு முழுவதும் இந்த திட்டம் அமல்படுத்தப்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. வருடாந்திர பாஸ் குறித்து மத்திய அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது வருடாந்திர பாஸ் குறித்து மத்திய அரசு வெளியிட்ட புதிய அறிவிப்பு என்ன விரிவாக பதிவிடலாம்.
சூர்யா, மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி ஒரு முக்கியமான அறிவிப்பு அவருடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்கள்ல வெளியிட்டிருக்கார். இந்த அறிவிப்பு யாருக்கு பயனுள்ளதாக இருக்க போகிறது என்றால், நாடு முழுவதுமே தேசிய நெடுஞ்சாலைகள்ல பயணிக்கக்கூடிய தனிநபர் வாகனம் வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு இது மிகப்பெரிய பயனுள்ள செய்தியாக மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. என்ன செய்தி என்றால், மத்திய அரசு நாடு முழுவதுமே தேசிய நெடுஞ்சாலைகள்ல சுங்க கட்டணங்களை வசூலித்து வருகிறார்கள் தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்துவதற்கு. இது அதிக அளவிலான கட்டணங்களாக இருக்கிறது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள். இவை மட்டுமல்லாமல் உள்ளூர் மக்கள், சுங்கச்சாவடியை ஒட்டி இருக்கக்கூடிய மக்கள் அந்த இடத்தை கடக்க வேண்டும் என்றால் நாங்கள் கூட சுங்க கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கிறது என்ற எதிர்ப்புகளை எல்லாம் நாடு முழுவதும் பல இடங்கள்ல பல கோணங்கள்ல தெரிவித்து வராங்க. இதற்கு மாற்று யோசனையாக தான் மத்திய அரசு இந்த புதிய திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த புதிய திட்டம் என்னவென்றால், மூன்றாயிரம் ரூபாய் செலுத்தி தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்துல ஒரு வருடாந்திர பாஸ் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஃபாஸ்டாக் அடிப்படையில. இந்த மூன்றாயிரம் ரூபாய்க்கு இந்த பாஸை பெற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அதனை வாகனத்தில் ஒட்டி கொண்டால் அந்த பாஸ் பெறப்பட்ட தேதியிலிருந்து, அதாவது இன்றைய தினம் இன்றைய தினத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ஜூன் பதினெட்டாம் தேதி, இந்த ஜூன் பதினெட்டாம் தேதி இந்த பாஸை நான் வாங்கி என்னுடைய தனிப்பட்ட வாகனத்துல நான் பயன்படுத்துகிறேன் என்றால் இந்த பாஸினுடைய வேலிடிட்டி கால அவகாசம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நான் நாடு முழுவதும் சுங்க கட்டணமின்றி தன்னுடைய பயணத்தை தொடங்க முடியும். இதற்கு ஒரு குறிப்பிட்ட வரம்பையும் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நாடு முழுவதுமே மிகப்பெரிய அளவுல ஒருத்தர் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அதற்கு சுங்க கட்டணம் அதிக அளவுல தொகை. எனவே இருநூறு முறை ஒரு சுங்கச்சாவடியை கடக்கலாம் என்று அதற்கு கால நிர்ணயத்தையும் மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகமானது நிர்ணயம் செய்திருக்கிறது. இப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த ஒரு பாஸ் வாங்கிவிட்டால் ஒரு வருடத்திற்கு இதனுடைய கால அவகாசம் இருக்கிறது, அதற்கான வேலிடிட்டி. இந்த ஒரு வருட கால அவகாசத்திற்குள்ளாக இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை அந்த வாகனம் எந்தவித கட்டணமின்றி பயணிக்கலாம், கடந்து செல்ல முடியும் என்பதால் மத்திய அரசினுடைய இந்த புதுவித அறிவிப்பாக இருக்கிறது.
இந்த திட்டம் என்று முதல் அமல்படுத்த போகிறார்கள் என்பது மக்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து பதினைந்தாம் தேதி முதல் இந்த திட்டத்தை நாடு முழுவதுமே மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் அமல்படுத்துவதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புல தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டத்தை எப்படி தனிநபர் வாகனங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள், குறிப்பா நான் கமர்ஷியல் வெஹிக்கிள் வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் எப்படி பயனடைய முடியும் என்றால், மத்திய அரசினுடைய என்ஹெச்ஏஐ மற்றும் எம்ஓஆர்டிஹெச் அப்படின்ற இணையதளங்கள் மூலமாக அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து இந்த வருடாந்திர பாஸை பெற்றுக் கொள்ளலாம் என்றும், இந்த வருடாந்திர பாசுக்கு மக்கள் கட்டணமாக மூன்றாயிரம் ரூபாய் மட்டும் செலுத்தினால் போதும் என்ற ஒரு தகவல்களையும் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட இரண்டு திட்டங்களை மத்திய சாலை போக்குவரத்துறை அமைச்சகம் செயல்படுத்த இருக்கிறது. ஒன்று ஜிபிஎஸ் முறையிலான கட்டண வசூல், அதே போல மூன்றாயிரம் ரூபாய் செலுத்தினால் அது வருடாந்திரம் முழுவதும் பயணித்துக் கொள்ளலாம் என்று. இதுல முதற்கட்ட திட்டமாக மூன்றாயிரம் ரூபாய் செலுத்திவிட்டால் வருடம் முழுவதுமே சுங்க கட்டணமின்றி பயணிக்க முடியும் என்ற ஒரு திட்டத்தை தான் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் நாடு முழுவதும் அமல்படுத்த இருப்பதாக மத்திய அமைச்சர் அறிவித்திருக்கிறது என்பது வரவேற்புக்குரிய ஒரு விஷயமாகவே பார்க்க முடிகிறது.
யோகேஸ்வரன், குறிப்பாக மூன்றாயிரம் ரூபாய்க்கு இருநூறு பயணங்கள் கடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இருநூறு பயணங்களுக்கு மேற்பட்டவர்கள் மீண்டும் இதை ரீசார்ஜ் செய்யக்கூடிய நிலை ஏற்படுமா? குறிப்பாக என்ஹெச் மற்றும் எஸ்ஹெச் ஆகிய இரண்டு இடங்களிலுமே டோல்கேட் இருக்கு. அப்ப இரண்டுக்குமே இந்த போக்குவரத்தானது உரித்தாகுமா?
நாடு முழுவதுமே ஒரே மாதிரியான திட்டம் என்பதுதான் மத்திய அரசினுடைய தகவல். இப்ப நீங்க கேட்டது போல இருநூறு பயணங்களை கடந்து விட்டால் இந்த பாஸ் மீண்டும் செல்லுபடி ஆகுமா என்ற ஒரு கேள்வி. இப்ப ரெண்டு விதமான வரையறைகளை வைத்திருக்கிறார்கள். ஒன்று, இந்த மூன்றாயிரம் ரூபாய் பாஸை பெற்றுவிட்டு ஒரு சிலர் வெகு நேரங்கள்ல மட்டுமே இந்த கார் உள்ளிட்ட தனிநபர் வாகனங்களை பயன்படுத்துவார்கள். தொலைதூர பயணங்களுக்கு பொது போக்குவரத்துகளை பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்படி பொது போக்குவரத்தை பயன்படுத்துபவர்கள் இந்த பாஸை ஒரு முறை பயன் ஒரு முறை பெற்றுவிட்டால் அதற்கான கால அவகாசம் ஓராண்டு நாங்கள் வழங்குகிறோம். இதை தவிர சிலர் அடிக்கடி கார் பயன்பாடு உள்ளிட்ட தனிநபர் வாகனங்களை பயன்படுத்துவார்கள். அருகாமையில் கூடிய வணிக ரீதியிலோ அல்லது வேறு தொழில்துறை சார்ந்த விஷயங்களுக்காகவோ அல்லது அலுவலக ரீதியாகவோ தங்களுடைய வாகனம் பயன்படுத்தும் போது ஒரு சுங்கச்சாவடியை அவர் தொடர்ச்சியாக கடந்து கொண்டே இருக்கிறார் என்றால் இருநூறு முறை மட்டுமே அவரால் கடந்து கொள்ள முடியும் அப்படின்ற வரம்பையும் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். இரண்டு வெவ்வேறு வரம்பு. ஒன்று, அந்த இருநூறுக்கு முறைக்கு கீழ் நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் ஒரு வருட கால அவகாசம். ஒருவேளை ஒரு வருட கால அவகாசம் உங்களுக்கு இருக்கிறது, ஆனால் இருநூறு முறைக்கு மேல் நீங்கள் பயன்படுத்தி விட்டால் மீண்டும் அந்த பாஸை புதுப்பிக்க வேண்டும். இப்படியான இரண்டு வரம்புகளை நிர்ணயம் செய்தால் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகமானது இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இன்னும் தமிழகத்திலே கூட சில இடங்கள் அல்ல உள்ளூர் மக்கள் தாங்கள் உள்ளூர் வாகனங்கள் இந்த சுங்கச்சாவடியை கடப்பதற்கு கூட சுங்க கட்டணம் எழுபது ரூபாயிலிருந்து நூத்தி நாற்பது ரூபாய் வரை நாங்கள் செலுத்துகிறோம் என்ற குற்றச்சாட்டுக்களை எல்லாம் முன்வைத்து பல நேரங்கள்ல தேசிய நெடுஞ்சாலைகள்ல போராட்டங்களை எல்லாம் நடத்தி இருக்கிறார்கள். எனவே அதனை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலே இந்த மூன்றாயிரம் ரூபாய்க்கு பாஸ் பெற்றுவிட்டால் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு தங்களுடைய சுங்க கட்டணம் செலுத்தாமல் அவர் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளலாம் என்ற வகையிலே இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் மத்திய சாலை போக்குவரத்துறை அமைச்சர் தன்னுடைய அதிகாரப்பூர்வ செய்தி அறிக்கையின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. நாடு முழுவதுமே சுங்க கட்டணம் செலுத்துவதற்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகளை நீக்குவதற்கு தேவையான பல்வேறு முயற்சிகளை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் அதில் ஒரு முக்கிய முயற்சியாக இந்த மூன்றாயிரம் ரூபாய் செலுத்தினால் ஆண்டு முழுவதும் சுங்க கட்டணம் இன்றி பயணிக்கலாம் என்ற திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.